வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் தினமும் ஒரு திருக்குறளோடு Kuralin Kural பகுதியில் உங்களை சந்திக்கிறோம். வாழ்க்கைனா என்ன? இது ஒரு பெரிய கேள்வி. எப்படி வாழ்றது? அடுத்த கேள்வி. திருக்குறள்ல என்ன சொல்றாங்க? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வத்திற்கு நிகராக மனிதன் ஆக முடியுமா? தெய்வம்னா என்ன? சுத்தமான அழுக்கில்லாத அப்பழுக்கற்ற மனிதன் தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு நிகராக ஒரு மனிதன் ஆக முடியுமா? ஆகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஆகலாம். எப்போ? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். எப்படி வாழணுமோ அப்படி வாழ்கிறவன். அது என்னதுங்க எப்படி வாழ்றது? நியாய தர்மப்படி வாழுவது. அதான். அப்படி வாழ்ந்தால் தெய்வத்திற்கு நிகராக மாறலாம். நாங்கள் தெய்வத்திற்கு நிகராக மாற வேண்டாங்க, ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னா அது வாழ்க்கையா? வாழ்க்கைங்கிறது ஒரு சமன்பாடு. இந்த சமூகத்திற்கு என்ன கொடுத்தீர்கள், இந்த சமூகத்திடமிருந்து என்ன பெற்றீர்கள், எது அதிகம், அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையை மதிப்பிட எல்லாரும் முயல்வார்கள். எப்படி ஒரு விதை அதுவாக தண்ணீரின் உதவி கொண்டு சூரிய வெளிச்சத்தில் காற்றின் உதவி கொண்டு முளைத்து வருகிறதோ அப்படி பாராட்டு அதுவாக வர வேண்டும். அப்படி வர்றதுக்கு நீங்க வாழ்வாங்கு வாழணும். அதுதான் என்ன, எது முறையோ எது சரியோ அதன்படி வாழ வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நியாயம், தர்மம், நீதி இதுவெல்லாம் காலத்திற்கேற்றாற் போல மாறக்கூடியவை, சூழலுக்கேற்றாற் போல கொஞ்சம் மாறக்கூடியவை. நெருப்பு அடுப்புல இருந்தா சமையல், இதே நெருப்பு மனசுல இருந்தா ரத்த அழுத்தம். அப்படி அது புகைச்சல். அடுப்புல புகைஞ்சா அது சமையல். ரசம் கொதிக்கலாம், ரத்தம் கொதிக்கலாமா? கூடாது. ரசம் கொதிச்சா பரவாயில்ல. ஆக எந்த ஒரு சமூகத்திலுமே சூழலை பொறுத்து நியாய தர்மங்கள் மாறுபடுகின்றன. அது மாறட்டும். ஆனால் அதற்கேற்றாற் போல வையத்துள் இந்த உலகத்துல வாழ்வாங்கு எப்படி வாழணும்னு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. அப்படி வாழ்ந்தா என்ன பிரயோஜனம்? வானுரையும் மேலே இருக்கிற, மேலே ஏன் இருக்கார்? கீழே வந்தா அவருக்கும் பிரச்சனை ஆயிடுமா? தெய்வத்துக்கும்? அப்படி அல்ல. தெய்வம் நம்மை விடவும் உயர்ந்தது. அதனால்தான் மேலே என்று காட்டுகிறோம். மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான், மேலே இருக்கிறவன் சும்மா விட மாட்டான்னு கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க. மேலே ஒருத்தர் இருக்காரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அது என்ன அர்த்தம்? மேலே ஒரு சக்தி இருக்கிறது. மேலேங்கிறது ஒரு பாராட்டுக்கும் பயத்திற்கும் உரியது. மேலே, அதனால தான் மேலதிகாரின்னு சொல்கிறோம். உங்கள் வீட்டில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அப்பா அம்மா பேசிக்கும்போது வீட்டினுடைய மேலதிகாரி யார்? அப்பா சொல்லுவார், வீட்டோட மேலதிகாரி நான் தான், ஆனால் இப்படி சொல்கிறதுக்கு உங்கள் அம்மா கிட்ட அனுமதி வாங்கிட்டேன் பார். அப்படி மேலதிகாரி மேலே, மேலனாவே பயம், மரியாதை, உயர்வு, உயர்வு, உயரம், இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி மேல் அதிகாரி யாரு? தெய்வம். அப்படி தெய்வத்திற்கு இணையாக நீங்க கருதப்பட வேண்டுமா? சமூகம் உங்களை அப்படி நினைக்கணுமா? அது எல்லாருக்கும் ஆசை இருக்கு, எல்லாருக்கும் அந்த விருப்பம் இருக்கிறது, மறுக்க முடியுமா? எல்லாருக்கும் அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்யணும்? வாழ்வாங்கு. அது என்னது வாழ்வாங்கு? அதுல பல பிரச்சனைகள் இருக்கு. வாழ்க்கை என்பது எளிதானதல்ல. போராட்டமே வாழ்க்கை, பூந்தோட்டமா வாழ்க்கை, போராட்டம் தான் வாழ்க்கை. அதுல பலவிதமான தூண்டல்கள். ஒருத்தர் ஒருவர், ஏங்க ஒழுங்கா படிச்சு பரீட்சை எழுதி என்னங்க பிரயோஜனம், பார்த்து எழுதி மார்க்கு மதிப்பெண் வாங்கிடலாம். நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. ஏன்? நீங்க நல்லவங்க. என்னங்க பிரயோஜனம்? நியாயமா ஒரு பரீட்சை எழுதி வேலை வாங்குறதுல கஷ்டங்க, நம்ம வேற மாதிரி வேலை வாங்கிக்கலாம். நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. ஏன்? உண்மையானவர்கள், வாழ்வாங்கு வாழ்பவர்கள். அப்படி வாழ்ந்தாதான் என்ன? அதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது, அதுக்கு பேர் இருப்பது. இந்த உலகத்துல நீங்க இருக்கிறீங்களா வாழ்றீங்களா? வெந்ததை தின்று விதி வந்தால் போறது அப்படிங்கிறது வாழ்க்கை அல்ல. ஏதாவது செய்யணும், நல்லது செய்யணும். அந்த நல்லது செய்யறதுல 1000 பிரச்சனை வரும். ஆமா, நல்லது செய்ய விடமாட்டாங்க. இந்த சமூகம் அப்படிப்பட்டது தான்.
ஆனாலும் நீங்கள் மீறி நல்லது செய்யணும். அப்படி வாழ்கிற வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. வரலாற்றில் எத்தனையோ நம்ம பார்க்குறோம். ஹிட்லர், முசோலினி. ஹிட்லர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், மெயின் கேம்ப். ஹிட்லர்னா யாரு, மெயின் கேம்ப்னா என்ன, கோயபல்ஸ் அப்படின்னா யாரு, கேட்டு பாருங்க, படிங்க. இப்போ இணையம் வந்திருக்கிறது, எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹிட்லர் அவருடைய வரலாறை படித்து பாருங்க. வாழ்கிற பொழுது அவர் ரொம்ப வலுவுள்ளவராக பல நாடுகளுக்கு தலைவராக இருந்தார். ஆனால் இன்றைய சரித்திரம் அவரை பெருசா சொல்லலை. அவர் ஒரு மோசமான மனிதர்னா உலகம் எழுதுகிறது. ஏன்? அவர் வாழ்வாங்கு வாழலை. ஆனால் எந்த நாட்டுக்கும் அதிபதியாகாத, எந்த பெரும் செல்வமும் கொண்டிராத காந்தியை தான் நம்ம தேசம் கொண்டாடுது, நேதாஜியை தான் நம்ம தேசம் கொண்டாடுது, வல்லபாய் பட்டேலை தான் நம்ம தேசம் கொண்டாடுது. ஏன்? வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள், முறைப்படி வாழ்ந்தார்கள். அதனால தெய்வமா நினைக்கிறோம். வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்படி உங்களில் சிலரையாவது நாங்கள் தெய்வ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வேண்டுகிறோம். திரும்பவும் தினம் ஒரு குறளோடு கற்பது தமிழ் நிகழ்ச்சியில் Kuralin Kural பகுதியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.